அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சயலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்து அட்சயத்தவரை பதிவிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கிரக இயக்கங்கள் நம்முடைய ப்ளே ஸ்டோரில் போய் நம்மளுடைய ஏஎல்பி அஸ்ட்ராலஜி இன் தமிழ் அப்படிங்கிற டவுன்லோட் பண்ணிவிட்டு அவங்களோட ஜாதகத்தை ஃபீட் பண்ணும் பொழுது அவங்களுடைய அட்சய லக்னத்திலிருந்து கிரகங்கள் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் பொழுதோ இல்லை ஒரு சில இடத்துல இருக்கும் பொழுது பயப்படுறாங்க. எப்படி நம்மளுக்கு கிரகங்கள் ஆறில் இருக்கே, எட்டில் இருக்கே, பன்னெண்டில் இருக்கே அப்படின்னு பயப்படுறாங்க. அப்படி வந்து நம்ம பயப்பட தேவையில்லை அப்படிங்கிறத உணர்த்துவதற்கான ஒரு பதிவு இது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் வந்து ஒரு நாற்பத்தைந்து நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெளிநாடு போயிட்டார். சரிங்களா? வெளிநாடு போவதற்கான ஒரு நிகழ்வு நடந்தது. இவங்க ஒரு நாற்பத்தைந்து நாளுக்கு முன்னாடி வெளிநாடு போயிருக்காங்க. சரிங்களா? வெளிநாடு போனதுனால இவங்க வந்து அங்கே நமக்கு ஃபோன் பண்ணி, சார் நான் ஒரு வேலை நிமித்தம் என்னை வெளிநாடு போயிருக்காங்கன்னு கேட்டாங்க. நான் போயிட்டேன் சார். இருந்தாலும் என் மனதுக்குள்ளே வந்து ஒரு சங்கடம் இருக்குது. ஆனால் நான் போகும்பொழுது இந்த குடும்பத்தையும் சேர்த்தே கூப்பிட்டு போகிற மாதிரி பிளான் பண்ணேன் சார். ஆனால் நான் வந்து என்னோடய குடும்பத்தோடு நான் அங்கே வெளிநாடு போயிட்டேன் சார். அதுக்கான நிகழ்வு பண்ணேன். இப்போ நான் வந்து வெளிநாட்டில் இருக்கிறேன். சரிங்களா? எனக்கு வந்து கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஏஎல்பி விதிகளின்படி பார்க்கும் பொழுது ஆறாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் பன்னிரெண்டாம் இடத்துலையும் கிரகங்கள் இருக்கிறாங்களே, இது எனக்கு நன்மை பண்ணுமா சார்? நான் எப்படி சார் அலர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய கேள்வி. சரிங்களா? அப்புறம் என்ன சொல்கிறோம், பிறக்கும் பொழுது இந்த ஜாதகர் கடக லக்னத்தில் உதயமாயிருக்கிறாரு. சரிங்களா? இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா தனுசு அட்ச லக்னம் இயங்குது. ஒன்று நான்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்ம குரு பகவான் ஆறில் இருக்கார். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது பொதுவாகவே மூன்று ஆறு ஒன்பது பன்னிரெண்டு இப்படிங்கிற ஸ்தானத்தில் லக்னாதிபதியோ நட்சத்திராதிபதியோ இருக்கும் பொழுது ஜாதகர் உள்ளூரை விட்டு வெளியூரில் இருக்கிறது நல்லது. அதன் அடிப்படையில் எங்கென்ற லக்னாதிபதி இருக்கிற நம்ம குரு பகவான் ஆறு லக்னால ஜாதகருக்கு வெளிநாட்டு பயணங்கள் அப்படிங்கிற ஒரு தன்மை கிடைச்சிருக்கு. சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேது பகவான் இயங்குற நட்சத்திரம் வந்து மூலம் இரண்டு. இந்த மூலம் இரண்டு போகிறப்ப நவாம்ச புள்ளி வந்து நம்ம இந்த ரிஷபத்தை தொட்டு செல்லும் அப்படின்னாலையும் இந்த அட்ச லக்னத்துக்கு ஆறாம் இடத்தை தொட்டு செல்லும் அப்படின்னாலையும் ஜாதகர் வந்து கடன் நோய் வம்பு வழக்குகள் ஆட்படணுங்கிற தன்மை. சரிங்களா? அதனால் இவருக்கு ஏற்கனவே கடன் இருக்குது. சரி, வெளிநாடு போனால் கொஞ்சம் சம்பளம் கூட வருமே, நம்ம கடனை அடைக்கலாமே அப்படின்னாலையும் இவருடைய வயதின் தன்மை கூட இருக்குது. இருந்தாலும் இவர் அங்கே போய் வருமானம் ஈட்டணும் போகிறாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு என்ன கேள்வின்னா, எட்டாம் இடத்துல அட்டமஸ்தானத்தில் சனி பகவான் வீட்டு இருக்கிறாரே, அப்புறம் இது நம்ம எப்படி சார் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, ஆறுங்கிறது குரு, இவங்க வெளிநாட்டில் இருக்கிறாங்க. ஏன் இருக்கிறாங்க? மூன்று ஆறு ஒம்பது பன்னெண்டில் வந்து கிரகங்கள் இருக்கும் பொழுதும் லக்னாதிபதி நட்சத்திராதிபதி யாராக இருந்தாலும் வெளிநாடு போவதற்கான பிராப்தங்கள் உண்டு. இயற்கையாகவே போயிட்டாரு. சரிங்களா? அப்புறம் எட்டில் கிரகம் இருக்கே அப்படின்னு பயப்படுறாங்க. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், இரண்டு அப்படிங்கிற வருமானம், சரிங்களா? எட்டு அப்படிங்கிற பிரச்சனைக்குரிய இடத்துல இருக்குது. சரிங்களா? அப்போனா இவங்க வந்து ஜோடம் படிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, இல்லை மருத்துவம் சார்ந்த ஒரு ஃபீல்டை வேலைக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா உங்களோட வருமானம் அப்படிங்கிறது சனி பகவான் மூலமாக நமக்கு இங்கே வரும். எட்டாம் இடத்துலேருந்து நமக்கு வந்து ரெண்டாம் இடத்து வரும். இப்போ ஒரு பொதுவான ஆளாக இருக்காங்கன்னா இன்சூரன்ஸ் சார்ந்த ஒரு துறையை தேர்ந்தெடுத்து மற்றவங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிற ஒரு தொழிலில் இருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வருமானம் வரும். இல்லை வெட்டுறது உடைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்களா, இப்படிப்பட்ட தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கனாலும் நல்ல வருமானத்தை சனி பகவான் ஈட்டி கொடுப்பாரு. சரிங்களா? அப்படின்னா இவர் வந்து சனி பகவானை பார்த்து கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இரண்டு மூன்று அப்படின்னு நல்ல ஆதிபத்தியங்களை கொண்ட சனி பகவான் எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாரு. சரி, அப்படின்னா அடுத்தவருடைய பிரச்சனை மூலமாக வருமானம் வந்துருக்கு. அதனால் அவங்க வந்து ஏஎல்பி படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, ஜோதிடத்தை தொழில் முறையாக பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன் வரும், வருமானம் வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியும். சரிங்களா? அப்படின்னா சனி பகவான் எட்டில் இருக்கிறது வந்து நல்லதுதான் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பிரச்சனைக்குரிய அதன் மூலமாக வருமானம் வரன் இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அட்சலக்கணத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறத சுக்கிரன் இருக்கிறாரு. இவர் யாருன்னா ஆறு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்றவர். இப்போ கேது இயங்கிட்டு இருக்கிறாரு. கேது இயங்கி முடிச்சு மூலம் மூன்று மூலம் நான்கு முடிந்து பூராடம் ஒன்று வரும் பொழுது சுக்கிரன் வந்து பன்னிரெண்டு இருக்கனால ஜாதகர் அந்நியாரம் வெளிநாட்டில் இருக்கணும் பிராப்தம். நம்ம சொல்கிறோம்ல மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டுல நட்சத்திராதிபதி இருந்தால் வெளிநாட்டில் இருந்தால் நல்லதுங்கிறோம். அப்போனா இவர் இயற்கையாகவே அங்கே வெளிநாட்டில் இருக்கவங்க பிராப்தம் இருக்குது. சரிங்களா? பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு முடிகிற வரைக்குமே இவங்க வெளிநாட்டில் இருக்குங்கிற பிராப்தம் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறத மெயின்டைன் பண்ணிக்கணும். எப்படி தற்காலிகமாக ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்கு சம்மந்தமாக போயிருக்காங்க, அது அப்படியே அங்கே இருக்கிற மாதிரி நம்ம ரெகுலர் பண்ணிக்கணும். அது நம்ம கடமை. பெரும்பாலும் அங்கே தான் இருப்பாங்க, மாற மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்துல ஐந்தாம் அதிபதியாக இருக்கிற ஐந்து பன்னிரெண்டு ஆதிபத்தியம் பெற்ற நம்முடைய செவ்வாய் இருக்கார். ஒன்பதாம் ஆதிபத்தியம் பெற்ற சூரியன் இருக்கார். ஏழு பத்து ஆதிபத்தியம் பெற்ற புதன் இருக்கிறாரு. கூடவே ராகு இணைந்திருக்கிறனால இவை அனைத்தையும் பெருக்கிடுவார். பதினொன்றுங்கிறது வந்து மகிழ்ச்சி, சந்தோஷம், பதவி உயர்வு. பத்துக்கு இரண்டில் பத்தாம் அதிபதி புதன். சரிங்களா? பத்துக்கு ரெண்டில் ராகு சூரியன் செவ்வாய் இருக்கனால இவருக்கு வந்து போக போக வேலையை பார்த்தீங்கன்னா இவருடைய வேலையின் திறமையின் காரணமாக ஜாப் ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி வரும். அப்படின்னா இவருக்கு வந்து கடன் இப்போ இருக்குது, எனக்கு அடையுமா அப்படின்னா இப்போ வந்து கடன் ஸ்தானத்தில் குரு இருக்கார். கோச்சார குருவும் அங்கே தான் போய்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு தேதிக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னைக்கு தேதிக்கு கோச்சார செவ்வாய் இங்கே தான் இருக்கிறாரு. அப்படின்னா அந்த கடன் கடன் சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் அழுத்தமாக தான் இருந்திருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் வெளிநாடு போயிருக்காங்க. ஏன் நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி போனாங்கன்னா கோச்சார செவ்வாய் ஐந்து பன்னிரெண்டு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய். சரிங்களா? தன்னுடைய ஏழாம் பரவலை பதினொன்னையும் தன்னுடைய எட்டாம் பரவலை பன்னிரெண்டையும் பார்ப்பார். அப்படி இருக்கிறனால செவ்வாயின் இயக்கங்கள் காரணமாக இவங்களுக்கு வந்து வெளிநாட்டு பயணம்ங்கிறது வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? அப்போனா எதிர்பாராத திடீர் முடிவாக திடீர்னு செயல் வந்து நடந்து போயிருக்கு. அப்படின்னா இவங்க வந்து வெளிநாட்டு போயிட்டாங்க. சரிங்களா? அப்படின்னா நம்ம வந்து எதை பார்த்து கவலைப்படணும் அப்படின்னா எட்டாம் அதிபதியாக இருக்கிற சந்திர பகவான் நான்காம் வீட்டில் இருக்கிறனால சரிங்களா? நெஞ்சு மூச்சு சுவாசம் சம்மந்தமான பிரச்சனை இல்லை, சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், சரிங்களா? அப்படி வரணுங்கிறத வந்து சந்திரன் வந்து சுட்டி காமிக்கிறாரு. நம்ம இப்போ இந்த இடத்துல கவலைப்பட வேண்டியது யார் அப்படின்னா சந்திரன் தான். ஏன்னா அவர் எட்டாம் அதிபதி, எட்டாம் அதிபதியாக நெஞ்சை போய் பிடிக்கிறாரு. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இவங்க இருக்கிற வெளிநாடு அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கிற தண்ணி உணவுகள் இதை வந்து நம்ம கவனமாக பார்த்து சாப்பிட்டுக்கிட்டா நெஞ்சு சம்மந்தமான பிரச்சனை வராது. எப்படி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறோம், டக்குன்னு சளி தொந்தரவு ஹாட் போட்டுருவோம் அப்படின்னா வீசிங் பிரச்சனைன்னு சொல்லுவோம்ல, மூச்சு சுவாசம் சார்ந்த பிரச்சனை, இல்லை நெஞ்சில் சளி கட்டினா போகாதில்ல, அப்படிப்பட்ட ட்ரபிளை வந்து சந்திரன் கொடுக்கணுங்கிற கடமைப்பட்டவர். நாலுங்கிற சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், தீராத பிரச்சனை இருக்குன்னு இருக்கு. அப்புறம் அவர் கடன் பட்டிருக்காரு, கடன் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னு இருக்கு. இருந்தாலும் சமாளித்து வர முடியும் அப்படிங்கிறதையும் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூலம் இரண்டுங்கிற தீனன் ஆறில் போகும், சரிங்களா? மூலம் மூன்று, மூலம் நான்கு, சரிங்களா? இப்படி போகும்பொழுது கடன் வந்து அதற்கு அடுத்து வருகின்ற தன்மையில் வந்து கடன் அடைவதற்கான தன்மையில் நடக்கும். என்ன காரணம்னா பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற லாபஸ்தானத்தில் ஜாதகருக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து உட்கார்றாரு. அப்படின்னா ஒரு மனது சந்தோஷப்படும் விஷயமாக, சரிங்களா? ஒன்பது அப்படிங்கிற பாக்கியஸ்தானம் பதினொன்றில் இருக்கிறாரு. வேலை வருமானம் அப்படிங்கிறது பத்துக்கு ரெண்டு, ஏஎல்பிக்கு பதினொங்கிறதுனால நல்லா இருக்குது. ஆனால் அந்த நான்காம் இடத்திற்கு இது எல்லாம் எட்டாம் இடத்துல இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். நான்காம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல கிரகங்கள் எத்தனை இருக்காங்க? செவ்வாய், சூரியன், புதன், ராகு இருக்குது. அப்படின்னா வண்டி வாகனங்களை கவனமாக போகும் பொழுதும், சரிங்களா, தன் உடலுக்கு ஒத்துக்கிடாத உணவு பதார்த்தங்கள் சாப்பிடுவதை தவிர்ப்பதன் மூலமாகவும், சரிங்களா, நெஞ்சு சார்ந்த எந்த ஒரு விஷயத்தை சாப்பிடும் பொழுதும் கவனமாக இருந்துக்கிட்டாங்க அப்படின்னா தன்னை தானே தற்காத்துக்கலாம், சரிங்களா? அப்படின்னா இந்த ஜாதகம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, லக்னாதிபதியாக இருக்கிற குரு பகவான், நட்சத்திராதிபதியாக இருக்கிற கேது பகவான் ரெண்டு பேரும் இங்கேருந்து என்ன இது பன்னெண்டுன்னு வந்துடும், சரிங்களா? அப்படி ஒன்று பன்னிரெண்டாக இருப்பதனால் இங்கேருந்து இது பன்னெண்டு, சரிங்களா? அப்படி இருக்கனால ஜாதகருக்கு வந்து ஒரு மன நிறைவு கிடைக்கல, இவ்வளோதான். இது போயிட்டாமே இது சரியா தப்பான்னு தெரியல. இன்னொன்று லக்னாதிபதியாக இருக்கிற குரு பகவான் ஆறில் இருக்கிறனால ஆறுனா பிரச்சனைகள். ஜாதகர் இந்தியாவில் இருந்தாருன்னா பிரச்சனை சந்திக்கணும் இருக்கு. வெளிநாடு போயிட்டாரு அப்போனா வெளிநாட்டில் இருக்கிற சட்டத்திட்டங்களுக்கு கட்பட்டு நம்மளை நம்மளே ஒடுக்கி ஒரு இடத்துல இருப்போம். காலை எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், என்னென்ன வேலையை செய்யணும், வேலைக்கு போயிட்டு கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுறோம். தேவையில்லாமல் எங்கே போக முடியாது, நம்ம வாட்டு நம்ம தன்மைக்கு இருக்க முடியாது. பார்த்தீங்கன்னா ஒரு ஒழுக்கம்பாங்கள்ல, யூனிஃபார்ம் அப்படிம்பாங்களா, அது மாதிரி ஒரு யூனிஃபார்மேட்டிக் அப்படிம்பாங்கள, அது போல் தன் நிலையில் வந்து தன்னை தானே ஒடுக்கிக்கிட்டு இவர் வந்து தன்னுடைய வேலையை கடமையை செய்யும் பொழுது இந்த லக்னாதிபதியாக இருக்கிற குரு ஆறில் இருந்தாலும் ஜாதகர் ஒடுங்கி இருப்பதனால இவர் வந்து வாழ்க்கை வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு உணரலாம், சரிங்களா? அப்போனா பதினொன்றில் கிரகம் இருக்காங்க, எட்டில் சனிபகவான் இருக்கார், ஆறில் குரு இருக்கார். இப்போ கோச்சாரத்துலையும் குரு ஆறில் தான் போய்கிட்டு இருக்காரு. அப்போனா இவருக்கு இந்த தன்மைகள் வந்து வெளிநாடு போகிற தன்மையில் இருந்திருக்காங்க. வெளிநாடு போகலை அப்படின்னா ஏஎல்பி அப்படின்னு அட்சலக்கண பத்ததி மாதிரி ஒரு ஜோடம் படிக்கலை அப்படின்னா பிரச்சனைகள் வரும். அதனால் படிச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம், சரிங்களா? அவங்க வந்து ஏஎல்பி பேசிக் படிச்சிருக்கவங்க தான், சரிங்களா? அதனால் மேற்கொண்டு படிங்க அப்படின்னு நம்ம வந்து அட்வைஸ் பண்ணியிருக்கோம். அப்படி இதை நம்ம எப்படி உணர முடியும் அப்படின்னா, ஜாதகம், ஜாதகத்தோட நிலைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஆறில் இருக்குது எட்டில் இருக்குன்னு நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன் பயப்பட தேவையில்லை அப்படின்னா, காளிமுத்தாக எனக்கு, சரிங்களா, இதே மாதிரி தான் ஜாதக அமைப்பு. எனக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல நம்மளுடைய சனி பகவான் இருக்காரு. இந்த சனி பகவான் எட்டில் இருக்கிறனால என்னை அறியாமல் நான் படித்த இந்த ஏஎல்பி ஜோடமானது எனக்கு ஒரு நல்ல வருமானத்தை ஈட்டி தருகிறது, எங்கள் குடும்பத்தை காப்பாற்றுது. இது போக நான் வந்து எட்டு அப்படிங்கிற வெட்டும் சம்பந்தமான தொழில் செய்கிறேன். அதாவது என்னுடைய பத்தாம் அதிபதி யாருன்னா புதன், சரிங்களா? என்னுடைய ஜாதகத்தில் இதே தான் எனக்கு தனுசு எப்படிலாம் போகுது. பத்து அப்படிங்கிறது வந்து புதன் தொழில், சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா புதன் அப்படின்னா காகிதம்னு எடுக்கலாம். அப்போ நான் காகிதம் சம்பந்தமான ஒரு தொழில் ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கேன். உபரியாக ஜோடம் அப்படின்னு செய்கிறேன், சரிங்களா? அப்படிங்கனால ஜோடத்தின் மூலமாக எனக்கு வருமானம் வருது. அந்த எட்டு அப்படிங்கிறது வெட்டுறது, உடைக்கிறது, நொறுக்கிறது, ஒரு பொருளை ஒன்றுக்கு இல்லாமல் ஆக்குறது அப்படி சொல்லுவோம்ல, க்ரஷ் பண்ணுறதும்போம்ல, இப்படிப்பட்ட தொழில் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனாலே எனக்கு வருமானம் வருது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்படின்னா சனி பகவான் எட்டில் இருப்பது, ரெண்டு மூணு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவானாக இருப்பதனால இது வந்து ஜாதகருக்கு நன்மை தான் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், சரிங்களா? பன்னிரெண்டு அப்படிங்கிற ஸ்தானத்தை சுக்கிரன் இருக்கார். அவர் ஆறு அப்படிங்கிற ஆதிபத்தியமும் பதினொன்று அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்றவர் பன்னிரெண்டுங்கிற இடத்துல இருக்கிறனால, சரிங்களா, மனதுக்கு பிடித்தமான சந்தோஷமான எதிர்காலம் முதலீடு திட்டமிடுதல் அப்படின்னு இருக்கும். அதனால் சுக்கிரனுங்கிற ஒரு பன்னெண்டு இருக்கிறனால இவர் வெளிநாட்டில் இருக்கணுங்கிற பிராப்தம் இருக்குது. இவர் தொடர்ந்து வெளிநாட்டில் தான் இருப்பார் அப்படின்னு ஜாதகம் சுட்டி காமிக்குது. அதனால் நம்ம கவலைப்பட தேவையில்ல. உங்களோட வாழ்க்கை நிலைகள் பதினொன்றாம் இடத்துல கிரகங்கள் நிறைய இருக்கிறதுனால நமக்கு வந்து வாழ்க்கையில் வசதி வாய்ப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி கிடைக்கும். ஆனால் நம்ம நெஞ்சு பகுதியை கவனம் பார்த்துக்கணும். ஏன்னா நாளுக்கு அது எட்டாம் வீடு, நாலில் அட்டமாதிபதி சந்திரன் இருக்காரு அப்படின்னா நம்ம ஒரு பாயிண்ட் கிளிப்பிங்ஸ் கொடுத்துருக்கோம். இப்படி ஒரு சில நேரத்தில் கிரகங்கள் ஆறில் இருக்காங்களா எட்டில் இருக்காங்களான்னு பயப்பட தேவையில்ல. காரணம் என்னன்னா, நம்மளுடைய பிரபஞ்சம் இயக்கமானது வந்து நம்மளை அப்படி தள்ளிக்கிட்டே போயிடும். எப்படி இவர் நினச்சே பார்த்துருக்க மாட்டார், இவர் வெளிநாடு போகணும்னு, இவர் அறியாமல் ஒரு வேலைவாய்ப்பு வருது, சரிங்கிறாரு, போயிட்டார், சரிங்களா? அப்படி நல்ல எளிமையான ஜோட முறை. இன்றைக்கி என்ன நடக்குது, ஏன் நடந்தது அப்படின்னு நம்ம உணரக்கூடிய அற்புதமான ஜோட முறையை கண்டுபிடித்தா எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு போடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்ற அனைத்து மூத்த குருமக்களுக்கும் நம்ம வந்து நன்றி சொல்கிறோம், சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல் கொஞ்சம் வீடியோ சொல்கிறோம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.